அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
சூப்பர் ஸ்டார் என்றாலே அது ரஜினிகாந்த் தான் என்ன தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க தெரியும் அளவுக்கு புகழ் பெற்றிருக்கிறார் நடிகர் ரஜினி. 72 வயதிலும் ஹீரோவாக நடிப்பதோடு பாக்ஸ் ஆபீஸிலும் கெட்டியான கலெக்ஷனை நிரப்பி வருகிறார் இவர். 40 வருடங்களுக்கு முன்பு இவர் இப்படி ஒரு வெற்றியை பெறுவார் என்று சொல்லி இருந்தால் யாருமே நம்பியிருக்க மாட்டார்கள். இயக்குனர் பாலச்சந்தர் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படித்துக் கொண்டிருந்த ரஜினியை அடையாளம் கண்டு தன்னுடைய படங்களில் நடிக்க வைத்தார். பாலச்சந்தரின் படங்களில் நடிக்க ரஜினி தன்னுடைய சிறந்த நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். இருந்தாலும் வளர்ந்து வரும் ஹீரோவாக இருந்த காலகட்டத்தில் பல அவமானங்களையும் சந்தித்திருக்கிறார். ரஜினி பட்ட கஷ்டங்களை கூட தற்போது ரொம்பவும் நகைச்சுவையாக தன்னுடைய ரசிகரிடம் சொல்லி அவர்களை வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்கு பேசுகிறார். வில்லனாக பின்னர் ஹீரோவாகவும் பரிமாணமடைந்த ரஜினி கடந்து வந்த பாதை என்பது ரொம்பவே கஷ்டமான ஒன்று. ரஜினிக்கு cinema கேரியரில் அடையாளத்தை கொடுத்த திரைப்படம் 16 வயதினிலேயே. 16 வயதினிலே படத்தில் நடிப்பதற்கு ரஜினியின் மொத்த சம்பளம் ரூபாய் 5000 ஆகும். இந்த படத்தில் அவருடன் நடித்த கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவியின் சம்பளத்தை விட குறைவானதாகத்தான் வாங்கியிருக்கிறார். படம் முழுக்க தன்னுடைய ஸ்டைலான வில்லத்தனத்தை காட்டியிருப்பார் ரஜினி. இந்த படத்தில் இவர் பேசும் இது எப்படி இருக்கின்ற வசனம் இன்று வரை பிரபலம். இந்த படத்தின் ஒரு காட்சியில் மயில் கேரக்டரில் நடித்த நடிகை ஸ்ரீதேவி ரஜினியின் முகத்தில் காரி துப்புவது போல் ஒரு காட்சி இருக்கும். இதில் அவர் முகத்தில் எச்சில் தெரிவதற்காக சோப்பு நிறைய கலக்கி இருக்கிறார்கள். அது சரியாக வராததால் ரஜினி பாரதி ராஜாவிடம் நீங்களே என் முகத்தில் துப்புங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என சொல்லியிருக்கிறார். பாரதி ராஜாவும் ரஜினியின் முகத்தில் காரை துப்பி இருக்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது போல் அந்த காட்சி வரவில்லை. அதற்கு ரஜினி, நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் துப்புங்கள், நீங்கள் எதிர்பார்த்தது போல் காட்சி வந்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட 6 அல்லது 7 டேக்கு பிறகுதான் இந்த காட்சி ஓகே செய்யப்பட்டதா. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டதால் தான் ரஜினி என்று சூப்பர் ஸ்டார் என்ற உச்ச நிலையில் இருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.